ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் வந்து யூஜிடிஆர்பிக்கு படிக்கலாமா அல்லது பிஓக்கு படிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து டெட்டு இதெல்லாமே பாஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு எப்படியாவது நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்து போகணும், எந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து நான் வந்து படித்தா பெட்டராக இருக்கும் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ அதாவது. ஸோ இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் பிஎடு, நான் வந்து பாஸ் பண்ணியாச்சு, இன்னும் சர்டிஃபிகேட் மட்டும் வரல, நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க, நான் இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லியுமே கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கருத்துக்களை சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு ugtrb அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு 1205 போஸ்ட் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. இது இன்க்ரீஸ் ஆகலாம், சரிங்களா? ஆக்சுவலாக இது வந்து நடந்து முடிஞ்சிருக்கணும், இன்னும் நமக்கு வந்து நடக்காமல் இருக்குது. அதே போல் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஓ. ஸோ பிஓ நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது நவம்பரில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இன்னும் நமக்கு வராமல் இருக்குது. மார்ச்சில் தான் எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும்னு சொன்னாங்க. ஸோ இது ரெண்டுமே டிலே ஆகும். மேபி வந்து நமக்கு இப்போ டெட் எக்ஸாம்ஸ் நடந்திருக்குதுன்னா அதோட ரிசல்ட் வந்த பிறகு கூட நமக்கு வந்து ugtrb நடக்கலாம். ஸோ அதுக்கு முடிஞ்ச பிறகு, அதாவது அதோட நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நமக்கு வந்து பிஓ எக்ஸாம்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ பிஓக்கான சிலபஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம 110 மார்க்ஸ், 110 மார்க்ஸ் எது எது அப்படின்னா இந்த எல்லா சப்ஜெக்ட் வரும். Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, biology, history, geography. So இதெல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டில் 110 மார்க்ஸ் வந்து இருக்கும். அதுக்கடுத்து ஜென்ரல் நாலேஜ் பார்த்தீங்கன்னா 10 மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் மெத்தடாலஜி, அதாவது நம்ம வந்து டெட் எழுதுகிறப்ப இந்த மாதிரிலாம் எழுதிருப்போம், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறது 30 மார்க்ஸு. ஸோ இது வந்து 150 மார்க்ஸ். ஸோ இதுக்கு வந்து டெட்டு இது எல்லாமே பாஸ் பண்ணியிருக்கல, நம்ம பிஎட் வந்து குவாலிஃபிகேஷன் இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ugtrb எழுதுனா நம்ம டெட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இதில் வந்து 150 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்கும் காமன் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், சரிங்களா? பேப்பர் 1ன்னு நடக்கக்கூடிய, அதாவது பேப்பர் ஏ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டு பேர்த்துக்குமே காமன் தான், சரிங்களா? யூஜிடிஆர்பியில் இருக்குது, பிஓலையும் இருக்குது. ஸோ அது வந்து பார்க்க தேவையில்ல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம், சரிங்களா? 150 மார்க்ஸு ugtrb only ஒரு சப்ஜெக்ட் மட்டும், நீங்கள் என்ன யூஜியில் படிச்சீங்களோ அந்த சிலபஸ், சரிங்களா? உதாரணத்துக்கு ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸ் மட்டும் இருக்கும், கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி மட்டும், பாட்னினா பாட்னி, சுவாலஜி, அந்த மேஜர்ஸ்க்கு என்னவோ அதுதான் 150 மார்க்ஸுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் கம்பேரிசனில் போஸ்ட் இப்போதைக்கு நமக்கு இதுக்கான போஸ்ட் வந்து 51 கொடுத்துருக்காங்க. அதே வந்து யூஜிடிஆர்பிக்கு பார்த்தீங்கன்னா 1200. ஸோ அப்போ காம்படிஷன் லெவல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பிஓவில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஆனால் அதுக்காக அது வந்து படிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, என்ன தான் அதிகமாக இருந்தாலும் பாஸ் பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதே மாதிரி ugtrb அதே மாதிரி தான், நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் சப்ஜெக்ட் வைஸாக பார்க்குறப்ப கம்மியாக தான் வரும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு 10 சப்ஜெக்ட்டு 1000 போஸ்ட் அப்படின்னா அது 100 100 தான் என்ன பண்ணுவாங்க, பிரிப்பாங்க. அல்லது வந்து அந்த வேக்கண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவாங்க. சயின்ஸில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், அல்லது மேக்ஸில் வந்து கம்மியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாறும். சரிங்களா? அது சப்ஜெக்ட் வைஸாக பிரித்து நமக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அதுவும் அந்த லெவல் தான் போகும். சரிங்களா? 80 100 இந்த மாதிரியான லெவலில் தான் வரும். ஸோ இங்கே நிறைய பேர் வந்து படிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? இப்போ காம்படிஷன் லெவல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரெண்டுமே ஈக்குவல் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலபஸ். சரிங்களா? நீங்கள் வந்து சிலபஸ்ஸு எதை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா அவங்க வந்து கமெண்ட்டில் சொல்லும்போது நான் TNPSCக்கெல்லாமே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ TNPSCயில் படிச்சிருந்தாங்கன்னா இந்த மேஜர்ஸ் எல்லாமே படிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய சிலபஸ் எடுத்து பாருங்கள். சரிங்களா? சிலபஸை பிஓக்கும் ப்ளஸ்ஸு யூஜிடிஆர்பிக்கும். சரிங்களா? ugtrb syllabus main subject மட்டும்தான். சரிங்களா? அதனால் மெயின் சப்ஜெக்டில் நீங்கள் ஒரு சில பேர் சப்ஜெக்டில் டெப்த்தாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த tnpsc இந்த மாதிரி படித்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லா இதுவுமே அந்த ஜென்ரலாக, சரிங்களா, அந்த 12th standard வரைக்கும் ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு அந்தந்த டாபிக் என்னவோ அதை வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா பிஓ சிலபஸை டவுன்லோட் பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு அதில் வந்து கம்ப்ளீட் ஆகியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிஓ சிலபஸை வந்து என்ன பண்ணுறீங்க, கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ugtrb. So நீங்கள் யூஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அது வந்து பிஜிடிஆர்பிக்குமே என்ன பண்ணும் அப்படின்னா ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அது மெயின் சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுனால. ஸோ அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க வச்சுங்க, கன்சிடர் பண்ணீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு சிலபஸில் எதில் வந்து ஸ்ட்ரென்த்தன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? பிஓவில் வந்து அதிகமாக இருக்கீங்களா அல்லது வந்து யூஜிடிஆர்பியில் உங்கள் சிலபஸில் வந்து அதிகமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் வந்து பிஓ சிலபஸ் எல்லாமே காமனாக இருக்கிறது என்னால் படிக்க முடியும். ஒரு சில பேர்லாம் எத்தனை எக்ஸாம்ஸ் வச்சாலுமே என்ன பண்ணுவாங்க, படிப்பாங்க. எல்லா சிலபஸும் என்ன பண்ணுவாங்க, கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு நீங்கள் எந்த சிலபஸில் ஒரு 80% 90% இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா ரெண்டுமே இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய சாய்ஸ் தான். நீங்கள் வந்து மெயின் சப்ஜெக்ட் படிக்கிறீங்களா அல்லது வந்து பிஓக்கு படிக்கிறீங்களா அப்படிங்கிறது. இல்லை சார், நான் வந்து ஒரு பிஓ சிலபஸ் எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, நான் ஆல்ரெடி tnpsc எல்லாமே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா படிச்சிருக்கேன், இதில் ஒரு 70% கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்னும் 30% அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணுங்கள், பிஓ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், யூஜி டிஆர்பிக்கு என்ன பண்ணுங்க, படிக்கலாம். இல்லை சார், நான் ரெண்டுமே இப்போ தான் ஸ்டார்டிங் லெவலில் இருக்குது அப்படின்னா எப்பயுமே நான் வந்து சொல்கிறது என்னுடைய மேஜர்ஸ் தான். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய மேஜரை நான் ஓரளவுக்கு நல்லா பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் உங்களுடைய மெயின் சப்ஜெக்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம ஆல்ரெடி டெட்டு இதெல்லாமே பாஸ் பண்ணியிருக்கோம், அது வந்து பெரிய விஷயமே இல்லை. அதனால் நம்மளோட மெயின் சப்ஜெக்ட் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் சிலபஸை கம்பேர் பண்ணிவிட்டு சிலபஸில் நீங்கள் வந்து எந்த லெவலில் இருக்கீங்க, சரிங்களா? பிஓவில் எந்த லெவலில் இருக்கீங்க, ugtrb எந்த லெவலில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ பிஓவில் ஒரு 80% அளவுக்கு சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மீதி இருக்கக்கூடிய 20% கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ugtrb நம்ம மெயின் சப்ஜெக்ட் மட்டும்தான், சரிங்களா? அதனால் அதுக்கு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது படிச்சிங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட்டு வரக்கூடிய பிஜிடிஆர்பிக்குமே என்னவாக இருக்கும் அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த சிலபஸில் வந்து இதாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதே போல் பிஎட் இப்போ முடித்த ஸ்டூடெண்ட்ஸும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எக்ஸாம் அப்போ நமக்கு வந்து அப்ளிகேஷனுக்கு அந்த சர்டிஃபிகேட் இதெல்லாமே கேட்பாங்க. ஸோ மேபி அதுக்குள்ளார என்ன பண்ணிடும் அப்படின்னா வந்துடும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் அப்ளை பண்ணி இந்த மாதிரி இன்ஸ்டியூஷனில் கேட்டு அது வந்து வாங்கி என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம், சரிங்களா? அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்குறவங்களுக்கும் எதனாச்சும் ஐடியா தோணுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you all. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். Thank you all.